ஹாஸ்டலில் நடக்கிற சில விஷயங்களால நிலா திரும்பவும் வீட்டுக்கு போகிறாங்க. நிலாவே அதை எதிர்பார்க்கவும் இல்லை அந்த வீட்டுக்கு திரும்ப போவோம்னு. அதாவது ஹாஸ்டலில் இருந்தபடி தான் அவங்க வேலைக்கு போகிறது, அங்கே இருந்து ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அடிக்கடி சோழனுடைய தொந்தரவும் அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. சோழன் இங்கே சாரி கேட்குறத நினச்சி திரும்ப திரும்ப இங்கே நிலாவை இரிட்டேட் பண்ணி இருக்கிற கோவத்தை இன்னும் அதிகப்படுத்திட்டே தான் இருக்காங்க. சோழன் பற்றின விஷயம் சேரனுக்கு தெரிய வருது. நிலா ஃபோன் பண்ணி சேரன் கிட்ட சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்த சோழன் கிட்ட ஏன்டா சோழா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது நான் என்னென்ன பண்ணேன்னு இங்கே சோழனும் கேட்குறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, இல்லை நீ நிலாவுடைய நிலா இடத்துக்கும் நிலா ஆஃபீஸ்க்கும் போய் அடிக்கடி தொந்தரவு பண்ணுறதா நிலா என்கிட்ட ஃபோனில் சொன்னிச்சுன்னு சொல்ல, அப்போ நீங்களாம் நிலா கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்ல, நீ பண்ண தப்புக்கு உன்கிட்ட தான் பேசாமல் இருப்பாங்க நிலா, எங்ககிட்ட எல்லாம் பேசுவாங்கன்னு உடனே பாண்டியன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ல, எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுல்லன்னு சொல்ல, அது நிலா நீ சொல்லணும் அப்படின்னு பல்லவனு சொல்கிறாங்க. இப்போ கூட நீ செஞ்ச தப்புக்காக வருத்தப்பட்டு போய் சாரி கேட்குறதெல்லாம் சரிதான், ஆனால் அது மற்றவங்களுக்கு தெரிகிற விதமாக நீ நடந்துக்கிறது ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. பத்தாத்துக்கு ஹாஸ்டலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் இன்னமும் இருக்கிற கோவத்தை அந்த நிலா பிள்ளைக்கு அதிகப்படுத்தாதான். கொஞ்ச நாளைக்கு நீ அந்த பக்கம் போகாம இருந்தாலே நிலாவுக்கு இருக்கிற கோவம் அது கொஞ்சமாவது குறையும். அதெல்லாம் புரிஞ்சுக்காம அங்கே கண்ணு முன்னாடி போய் நின்று நின்று அந்த பிள்ளைக்கு இருக்கிற கோவத்தை இன்னும் அதிகப்படுத்திட்டே இருக்க. எங்களுக்கு அது கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, நிலாவுடைய கோவம் குறைஞ்சதுக்கு பிறகு வீட்டுக்கு வருவாங்கன்னு. ஆனால் நீ என்னடானா அவங்கள இந்த வீட்டுக்கே வர வேண்டாம் அங்கேயே இருக்கட்டும்ன்ற மாதிரில நடந்துக்கிறேன்னு சொல்ல, பல்லவனும் ஏன்னா இப்படி பண்ற, அண்ணி இந்த வீட்டுக்கு வரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லையா, கொஞ்ச நாள் போகட்டும் அண்ணியை கூட்டிட்டு வந்தலான்னு சேரனானா தான் எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் நீ என்னடானா அண்ணியை போய் பார்த்து பார்த்து இன்னும் கோவத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்ல, என்னடா நிலாவை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, இங்கே பார் நீ வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்தே தவிர முறைப்படி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இங்கே வாழ்றதுக்காக கூட்டிட்டு வரல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு பல்லவனும் சொல்றாங்க, சேரனும் சொல்றாங்க. சோழன் எதுவுமே பேசாம கோவத்தோட உள்ள போய் கதவை லாக் பண்ணிட்டு போக, ஆனா நீ விடுன, இந்த சோழனுக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரியாது, நிலா நீ இந்த வீட்டுக்கு வரவிடாம பண்றதே அவனும் அவனுடைய கோவமும் மட்டும்தான், இதை அவன் என்னைக்கு புரிஞ்சுக்க போறானோ தெரியல அப்படின்னு பாண்டியனும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்துல தான் இங்கே ஹாஸ்டலில் இருக்க நிலாவும் ரொம்ப கவலையோட இருக்க அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு பல விஷயங்களை கேட்குறாங்க. நான் நிலா மறைக்கிறாங்க. சரி வாங்க நிலா, சாப்பிடாம இருந்து என்ன பண்ண போறீங்க, வாங்க சாப்பிடலான்னு சொல்லி கூட்டிட்டு போக, எப்போதும் இருக்கிறத விட அன்னைக்கு வந்துட்டு ஹாஸ்டலுடைய ஃபுட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இதனால் அதை சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே நிலாவுக்கு வாமிட் இது மாதிரியான சென்சேஷன்லாம் வர ஆரம்பிச்சிடுது. அதனால் திவ்யா என்ன பண்ணுறாங்க, நிலாவை ஹாஸ்டல்லேருந்து கூட்டிகிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே சேரனும் ஃபோன் பண்ணுறாங்க. சேரன் கால் பண்ண உடனே நிலாவுடைய கால் வந்துட்டு அட்டன் பண்ணுறது திவ்யா தான். ஹலோ யாருன்னு சொல்லும்போது நிலா இல்லையாப்பா, நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்க, நான் நிலாவுடைய ரூம்மேட்னு, என் பேர் திவ்யா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நிலாவை கூட அன்றைக்கி ஹாஸ்டலில் கொண்டு விட வந்தீங்களே அவங்க தானே நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா நிலா எங்கன்னு சொல்லிட்டு எங்கள் சேரன் கேட்குறாங்க. இல்லைன்னா ஹாஸ்டல் ஃபுட்டு சரியில்லை, அதனால் நிலாவுக்கு கொஞ்சம் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு சொன்ன உடனே சேரன் அதிர்ந்து போகிறாங்க. என்னப்பா சொல்கிறேன், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே அங்கேருந்து சோழன், பிறகு அங்கே பாண்டியன், பல்லவன் எல்லாமே ஓடி வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க.
சேரன் வந்துட்டு சரிப்பா நான் அதை வந்துடுறேன்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்னாச்சுன்னு அப்படின்னு இங்கே பல்லவன் பதட்டப்பட, நிலாவுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு ஒத்துக்காமல் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சான், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கதா தான்ப்பா அந்த பொண்ணு ஃபோனில் சொன்னிச்சுன்னு சொல்கிறாங்க. அண்ணன் வாண்ண போகலாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு, நிலா அன்னைக்கு ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி பயப்படுறாங்க பல்லவனும். இங்கே உடனே சேரன், சோழன், பல்லவன், பாண்டியன் 4 பேருமே கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அங்கே போனால் எல்லாம் படுத்திருக்கிறத பார்த்தோன்னே சோழனால் தாங்கிக்கவே முடியலை. உடனே பல்லவன் சோழனை திட்டுறாங்க, எல்லாம் உன்னால தான், அண்ணி வீட்டில் இருந்த வரையும் நல்லா தானே இருந்தாங்க, ஹாஸ்டலுக்கு போனதுனால இப்போ பாரு அன்னைக்கு என்னாச்சுன்னு பாரு பாருன்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் உள்ளே இருக்க டாக்டர் வெளியே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இப்போ நார்மலாக தான் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னதுக்கு பிறகு தான் அங்கே வந்து நிற்கிற 4 பேருக்கு உயிரே வருது. நாங்கள் போய் நிலாவை பார்க்கலாமான்னு கேட்டுக்கிட்டு உள்ள நிலாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏன்பா நிலா, என்கிட்ட நீ ஃபுட்டு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா நானாவது உனக்கு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருப்பலன்னு சொல்லும்போதும், அண்ணே எப்படிண்ணே நான் தான் இந்த ஃபுட்டுக்கும் சேர்த்து தானே பணத்தை கொடுக்குறேன்னு சொல்ல, அதுக்காக உதவாத சாப்பாடை இப்படி உடம்புக்கு எடுத்துக்கணுமாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ணே என்ன இருந்தாலும் நீங்கள் நிலா மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்கீங்க, நாங்களும் அதே சாப்பாடை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் எங்கள் திவ்யாவும் சொல்ல, எப்படிப்பா இதை சகிச்சிட்டு சாப்பிட்றீங்க, இப்போ நிலாவுக்கு ஒத்துக்காம போனது நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பண்ணுச்சுனான்னு சொல்லும்போது எங்கள் உடம்புக்கு அது பழகிடுச்சுன்னு அப்படின்னு சொல்ல, இது நாளை பின்ன உடம்புக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும்பா, நீங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதான்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சேரனும் சோழன், பல்லவன், பாண்டியன் பார்த்துட்டே இருக்காங்க. கம்ப்ளைண்ட்லாம் நாங்கள் பண்ணிட்டோன்னே, ஆனால் அதை பற்றி எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்றாங்க. இந்த ஹாஸ்டலை விட்டால் வேறு ஹாஸ்டல் இங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லை, லேடிஸ் ஹாஸ்டல் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது இது மட்டும்தான், அதனால தான் நாங்களும் அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்யாவும் இங்கே நிலாவை வந்துட்டு நீ இப்படி கஷ்டப்படுறத பார்க்க முடியல பணிச்சேரன்னு சொல்ல, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இவங்களுக்கு பழகுன மாதிரி எனக்கும் போக போக பழகிடும்ண்ணே அப்படின்னு இங்கே நிலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறோம்ப்பான்னு இங்கே சேரன் சொல்லும்போது, இல்லைண்ணே பரவாயில்ல நான் திவ்யா கூட போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க 4 பேரையும் அங்கேருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. போகும்போது சோழன் திரும்பி பார்த்துட்டே தான் போகிறாங்க. நிலா உங்கள் ரிலேட்டிவ்ல இருக்கவங்க உங்கள் மேலே ரொம்பவே இங்கே அட்டாச்மெண்ட்டாகவும் ரொம்ப பாசமாகவும் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நீங்கள் எதுக்காக இங்கே வந்து கஷ்டப்படணும், அவங்க கூப்பிடுறாங்களே நீங்கள் அவங்க வீட்டுக்கே போகலான்னு சொல்ல, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தானே நானே இங்கே வந்து இருக்கேன்னு நிலாவும் சொல்கிறாங்க. திவ்யாவும் இதுக்கப்புறம் நிலாவை கூட்டிகிட்டு நேராக ஹாஸ்டலுக்கு போயிடுறாங்க. ஹாஸ்டலுக்கு போனதுக்கு பிறகு நிலாவுக்கு வந்துட்டு தூக்கமே வரல. இதனால் இங்கே உண்மையிலேயே பாதிக்கப்பட போகிறது எத்தனை பேருடைய லைஃப், எத்தனை பேருடைய இது, கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச நிலா வந்துட்டு ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ ஹோட்டலுடைய ஃபுட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலில் இருக்க சாப்பாடு ஃபுட்டு இல்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலுக்கு வந்துட்டு இனிமேல் ஃபுட்டு வந்துட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு தேவைப்பட்டால் வெளியில் சாப்பிடட்டுன்ற மாதிரி போலீஸே வந்துட்டு வார்ன் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதேமாரி நீங்கள் இவங்களுக்கு இந்த ஃபுட்டு தான் சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் உங்கள் ஹாஸ்டலில் தயார் பண்ணுற ஃபுட்டுக்கும் சரி உங்கள் ஹாஸ்டலுக்கும் சேர்த்து சீல் வைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் அங்கே ஹாஸ்டல் வார்டன் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விஷயத்த மேனேஜர் அந்த ஹாஸ்டலுடைய ஓனருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்போ இதை கேட்ட ஓனரும் அதான் அதை யார் கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே நேராக ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க. நிலா உள்ளே இருக்க, நிலா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு நிலா, நீ தானே நிலா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு இங்கே திவ்யா கேட்க, ஆமாம் நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இப்போது ஹாஸ்டல் ஓனரே வந்துட்டார், நிச்சயமாக உன்னை இங்கே இருக்க விட மாட்டார், எப்படியும் உன்னை இந்த இடத்துல இருந்து வெளியே கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா இந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே அனுப்பணும்னு தான் நினைப்பார், இப்போ என்ன நிலா பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, அப்படி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் சேஃபாக இருந்தாலே எனக்கு போதும்னு சொல்லிட்டு நிலா கீழே வராங்க. வந்து நிற்கிறத பார்த்தா இங்கே யாருன்னு பார்த்தா சூர்யாவாக இருக்குது. சூர்யா தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இந்த ஹாஸ்டலை ரன் பண்ணிட்டு இருக்கதே சூர்யா தான். சூர்யா நிலாவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாக, ஹே நிலா நீ அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கடைசியில் ஹாஸ்டலுக்கு வந்துட்ட போல, என்ன நான் அந்த வீட்டிலேருந்து துரத்தி விட்டாங்களா இல்லை அந்த வீட்டில் இருக்க முடியாமல் ஓடி வந்துட்டியா? அதுக்கு தான் சொன்னேன், அப்போவே அந்த குடும்பத்தை விட்டு நீ வந்திருந்தானா என் கூட இந்த ஹாஸ்டலுக்கு ஓனராகவே இருந்திருக்கலாம், இப்போ பாரு இந்த ஹாஸ்டலில் தங்குற நிலைமைக்கு வந்திருக்கேன்னு சொல்லும்போது வார்டன் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு தான் கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னு சொல்ல, ஓ அந்தளவுக்கு ஆகிப்போச்சா, இந்த ஹாஸ்டல் நான் தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடு, அப்போ நீ இந்த ஹாஸ்டலில் இருக்கலாம், ஹாஸ்டலில் என்ன என் லைஃப்லேயே நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாங்க. நிலாவுடைய கையை பிடிச்சிட்டு நிற்கிற அந்த சூர்யாவும், என்ன இப்போ நீ தான் என்கிட்ட வந்து சிக்கியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நிலா இங்கே கையை விடுறான்னு சொல்லும்போது சேரன் சோழன் பல்லவன் பாண்டியன் எல்லாமே பின்னாடி வந்து நிற்கிறாங்க. நிலா ஒன்றும் உன்கிட்ட வந்து சிக்கலை, நீ தான் நிலா கிட்ட வாண்டடா வந்து சிக்கியிருக்கன்னு இங்கே சோழன் சொல்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. நிலா நாலு பேருமே வந்து நிற்கிறத பார்த்ததும் சூர்யாவும் திரும்பி பார்க்குறாங்க. டேய் என்னடா டப்பா மண்டையா இங்கேயும் வந்துட்டியா நீ அப்படின்னு எங்கள் பல்லவனு சொல்ல, ஆமாண்ண இவனுக்கு பேரே இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பல்லவன் பாண்டியன் சேரன் சோழன் நாலு பேரும் பக்கத்தில் வராங்க. இப்படி தான் ஹாஸ்டலில் இருக்க பொண்ணுங்க கிட்ட தப்பாக நடந்துக்க பழவியன்னு சொல்ல, ஏய் என்ன பேசுகிற நீ, நான் என்ன தப்பாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லும்போது, நீ நிலா அண்ணியோடைய கையை பிடிச்சல இதை நாங்கள் வீடியோவாகவே எடுத்துட்டோம் பார்க்குறியா, இப்போது இந்த ஹாஸ்டல் ஓனராக இருந்துக்கிட்டு ஹாஸ்டலில் தங்குற பொண்ணுங்க கிட்டலாம் தப்பாக நடந்துக்கிறேன்னு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் நாங்கள் உன் மேலே கொடுத்தா போதும், இந்த ஹாஸ்டல் மொத்தமாக சரிஞ்சிரும், ஏற்கனவே நிலா அண்ணி கொடுத்த கம்ப்ளைண்ட்டாலும் உன் ஹாஸ்டல் இப்போவோ அப்போவோன்னு இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, இல்லைன்னா இந்த ஹாஸ்டலை கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துகிற அளவுக்கு நாங்கள் ஏதாவது பெரிய வேலையை பார்த்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா பதட்டத்தோட நிற்க, என்ன இப்போ நீ இந்த ஹாஸ்டலில் ஃபுட்டை ஒழுங்காக கொடுக்க போறியா இல்லை இந்த ஹாஸ்டலை விட்டு ஓட போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சூர்யா வந்து உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, டேய் முதல்ல இடத்த காலி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து திட்டி வெளியே அனுப்பி விடவும் செய்கிறாங்க. சூர்யா வந்துட்டு எங்கே இவனுங்க சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம பேர் கேட்டு போயிடுமோ, லண்டன் திரும்ப போக முடியாதோன்ற ஒரு பயத்தில் சூர்யா அங்கேருந்து கிளம்பி வெளியே ஓட நாலு பேருமே சிரிக்கிறாங்க. ஒரு மிரட்டலுக்கே பயந்து ஓடுறான், தடி மாடு மாதிரி உடம்ப வளர்த்து வச்சுட்டு எப்படி பயப்படுறான் பாருங்கண்ணே அப்படின்னு பாண்டியன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, என் பண்ணிலாம் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உன் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லும்போது, நிலா நீ இனிமேல் இங்கே இருக்க வேணாம்ப்பா, இவன் எப்போ வேணாலும் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாண்ணே நிலாவுக்கும் இவங்களுக்கும் வேற ஏதோ ரிலேட்டிவ் இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் நிலாவை கூட்டிகிட்டு போயிடுங்கண்ணா அப்படின்னு திவ்யாவும் சொல்ல, நீ வாப்பா நிலா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல, என்னங்க நான் வேணா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறேன், நீங்கள் அந்த வீட்டிலே இருங்க, எனக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை, 3 பேரும் 4 பேரும் சேர்ந்து என்னை திட்டாத நாளே இல்லை, நான் தான் அந்த வீட்டை விட்டு போகணுன்னே முடிவு பண்ணியிருக்கேன், பாஸ்போர்ட்டு கூட அப்ளை பண்ணிட்டேன், நான் ஃபாரின் போக போகிறேன், நீங்கள் வந்து நிம்மதியாக இருங்கன்னு சொல்ல 3 பேரும் திரும்பி பார்க்குறாங்க. சோழன் போய் தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் வந்துட்டு வாப்பா போகலான்னு சொல்லிட்டு எங்கள் சேரன், பல்லவன், பாண்டியன் 3 பேருமே கூப்பிட நிலா திரும்பி பார்க்குறாங்க. உங்கள் மேலே இவ்வளோ அன்பாக ஒரு குடும்பம் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் நிலா, அதெல்லாம் இல்லாத தானே நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்படுறோம், நீங்கள் எதுக்கு இங்கே கஷ்டப்படணும் போங்கன்னு அவங்க ஃப்ரெண்டு திவ்யாவும் சொல்ல, நீங்கள் வாங்க நிலான்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க சோழன்னு சொல்லிடுறாங்க. இப்போ சேரனுக்காகவும் மற்ற பல்லவன் பாண்டியனுக்காகவும் தனக்கு ஒரு பிரச்சனைனா என்றைக்குமே வந்து நிற்கிற இந்த குடும்பத்துக்காகவும் நாம் செய்கிற ஒரே விஷயம் இதுவாக தான் இருக்கும்னு நினச்ச நிலா அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு வழியாக நீங்கள் என்னை மன்னிச்சிட்டிங்கல்ல, எனக்கு அது போதும்னு சொல்ல, நான் உங்களை மன்னிக்கவே இல்லையே, நான் அண்ணனுக்காகவும் பல்லவனுக்காகவும் பாண்டியனுக்காகவும் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு திரும்பி வரேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து நிற்கிற அவங்களுக்காக மட்டும்தான் திரும்பி வரேன்னு சொல்ல பாண்டியன் சொல்கிறாங்க, அனி தினமும் உங்களை பின்னாடியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறது இங்கே சோழன் அண்ணா தான், இவன் தான் எப்போதுமே பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னு பல்லவனு சொல்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள் நிலா அதிர்ச்சியோட பார்க்க, ஆமாம் நிலான்னு இங்கே சேரன் சொல்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு பயம், நைட்டு ஃபுல்லாக அவன் அங்கே தூங்குறதே கிடையாது, அதனால தான் இங்கேயே வந்து ஹாஸ்டலுக்கு வெளியே நின்றுட்டே இருந்தான். அவன் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிறகு தான் நாங்களே ஓடி வந்தோம், இந்த சூர்யா வந்திருக்கான்னு சொன்னதுனால தான் என்ன ஆச்சு பயந்து தான் நாங்களுமே ஓடி வந்தோம்னு சொல்கிறாங்க இங்கே சேரனும். இருந்தாலும் நான் இந்த தப்பை மன்னிக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு போக, நிலா மன்னிச்சிடலும் மன்னிக்கலைனாலும் வீட்டுக்கு வந்தாலே போதும்னு ஒரு சந்தோஷம் தான் சோழனுக்கு இருக்குது. இப்போ இந்த சூர்யாவால் திரும்ப நிலா அந்த வீட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போணுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.